தங்காலையில் மர்ம மரணங்கள், மீட்கப்படும் பெருந்தொகையான போதைப் பொருட்கள் மற்றும் ஆயுதங்கள், சம்பத் மனம்பேரியினால் மறைத்து வைக்கப்பட்ட ஆயுதங்கள் மீட்பு. தெற்கு அரசியல்வாதிகளுக்கு இவர்களோடு தொடர்பு இருக்கின்றதா? இது தொடர்பாக இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். தங்காலை சீனிமோதர பகுதியில் நேற்றைய தினத்தில் இரண்டு சடலங்கள் மீட்கப்பட்டன. திருத்தப்பணி மேற்கொள்ளப்பட்டு வந்த ஒரு வீட்டிலிருந்தே அந்த இரண்டு சடலங்களும் மீட்கப்பட்டது. பின்னர் அந்த வீட்டினுடைய வளாகத்திலிருந்து பெருந்தொகையான போதைப் பொருட்களும் ஆயுதங்களும் மீட்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக மூன்று வாகனங்களிலிருந்து அறுநூறு கிலோவுக்கும் அதிகமான போதைப் பொருட்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன. ஒரு டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி, அதே போன்று மேலும் ஐந்து நவீன ரக கைத்துப்பாக்கிகளும் அங்கிருந்து மீட்கப்பட்டிருக்கின்றன. இது இன்று பலத்த சந்தேகங்களை தோற்றுவித்திருக்கிறது. சீனிமோதர பகுதியிலுள்ள குறித்த வீடு சில தினங்களுக்கு முன்னர் உரிமையாளரால் மற்றொருவருக்கு விற்பனை செய்யப்பட்டிருக்கிறது. அந்த வீட்டை வாங்கிய நபர் அந்த வீட்டில் திருத்த பணிகளை மேற்கொண்டு வந்திருக்கின்றார். அந்த திருத்த பணிகளில் ஈடுபட்ட மூவரே உயிரிழந்திருக்கின்றார்கள். ஏற்கனவே ஒருவர் சுகையினமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். அங்கு அவர் உயிரிழந்திருக்கிறார். அதற்கு பின்னர் அந்த நபருடைய உறவினர்கள் வழங்கிய தகவலின் அடிப்படையில் குறித்த வீடு சோதனைக்கு உட்படுத்தப்படுகிறது. அதன் போதே மேலும் இருவர் சடலங்களாக மீட்கப்படுகின்றார்கள். எனவே இந்த வீட்டிற்குள் போதைப் பொருள் வர்த்தகம் மேற்கொள்ளப்பட்டு வந்ததா அல்லது வேறு பல குற்றச் செயல்களுக்காக இந்த வீடு பயன்படுத்தப்பட்டதா என்ற சந்தேகம் தற்போது எழுந்திருக்கிறது. இந்த உயிரிழந்த மூவரும் கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்னர் அந்த வீட்டில் மது போதையில் இருந்திருக்கின்றார்கள். அவ்வாறு மதுபானம் அருந்திய பிறகு அவர்களில் ஒருவர் சுகையினமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். ஏனைய இருவர் அந்த வீட்டில் உயிரிழந்திருக்கின்றார்கள். எனவே அந்த மதுபானத்தில் ஏதாவது விஷம் கலந்து அவர்களுக்கு கொடுக்கப்பட்டு திட்டமிட்டு அவர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்களா என்ற சந்தேகம் காணப்படுகின்றது. அது தொடர்பான விசாரணைகளும் அதே போன்று வைத்திய பரிசோதனைகளும் கூட தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. வெகு விரைவில் இது கொலையா அல்லது வேறு வகையான மரணமா என்ற தகவலை நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கும். இப்படியாக இந்த மர்ம மரணங்கள் மற்றும் பெருந்தொகையான ஆயுதங்கள் மற்றும் போதைப் பொருட்கள் மீட்கப்பட்ட விடயம் ஒரு புறம் இருக்க, நேற்றைய தினத்தில் மித்தினிய பகுதிக்கு அழைத்துச் செல்லப்பட்ட சம்பத் மனம்பேரியினால் புதைத்து வைக்கப்பட்ட ஆயுதங்களும் மீட்கப்பட்டிருக்கின்றன. தங்கமுலாம் பூசப்பட்ட இரண்டு மேகசின்கள், அதே போன்று டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி மற்றும் நூற்றி பதினைந்து தோட்டாக்களும் அந்த இடத்திலிருந்து மீட்கப்பட்டிருக்கிறது. மித்தனிய பகுதியில் பெருந்தொகையான ஐஸ் போதைப் பொருட்கள் கடந்த காலங்களில் மீட்கப்பட்டன. அந்த சம்பவத்தோடு தொடர்புபட்ட சந்தேக நபராகவே சம்பத் மனம்பேரி கைது செய்யப்பட்டிருக்கின்றார். கடந்த பதினைந்தாம் தேதி சட்டத்தரணியூடாக நீதிமன்றத்திற்கு ரிட் மனு தாக்கல் செய்திருந்தார். அந்த ரிட் மனுவில் சகல தகவல்களையும் வழங்குவதற்கு தயார், விசாரணைகளுக்கு ஒத்துழைப்பு வழங்க தயார், ஆனால் தன்னுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்துமாறு நீதிமன்றத்தில் கோரியிருந்தார். அதற்கு பின்னர் கடந்த பதினேழாம் தேதி அவர் நீதிமன்றத்தில் ஆஜரானார். அப்போது கைது செய்யப்பட்ட சம்பத் மனம்பேரி தடுப்பு காவலில் வைத்து விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருகிறார். ஆரம்பத்தில் பாதாள உலக குழுவுக்கும் தனக்கும் எந்த தொடர்பும் இல்லை, வேறு எந்த தகவலும் தனக்கு தெரியாது இப்படியாக கூறி வந்த சம்பத் மனம்பேரி தற்போது பல தகவல்களை வெளியிட தொடங்கியிருக்கின்றார். சம்பத் மனம்பேரிக்கும் தெம்பிலி லஹிரு அதே போன்று பெக்கோ சமன் ஆகியோருக்கு நெருக்கமான தொடர்பு இருந்திருக்கின்றது. அவர்களோடு இணைந்து இவர் போதைப்பொருள் வர்த்தகத்தையும் மேற்கொண்டு வந்திருக்கின்றார். குறிப்பாக மன்னார் போன்ற பகுதிகளிலிருந்து பெருந்தொகையான கஞ்சா போதைப் பொருட்களை தெற்கு பகுதிக்கு கொண்டு வந்து அவர் விற்பனை செய்திருக்கின்றார். அதே போன்று பெக்கோ சமானிடமிருந்து ஹெரோயின் போதைப் பொருளை வாங்கி அதனையும் விற்பனை செய்து வந்திருப்பதாக அவர் விசாரணைகளில் தெரிவித்திருக்கின்றார். இதற்கு அப்பால் பெக்கோ சமான் மற்றும் தெம்பிலி லைரு ஆகியோருடைய ஆயுதங்களை அங்குமிங்கும் கொண்டு செல்லும் பணியையும் கூட அவர் மேற்கொண்டிருக்கின்றார். இந்த தருணத்தில் மற்றும் ஒரு சந்தேகமும் ஏற்பட்டிருக்கிறது. இந்த வருடத்தில் ஆரம்ப பகுதியில் தங்காலை பகுதியில் வைத்து கஜ்ஜா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு பாதாள உலக குழு உறுப்பினர் கொல்லப்பட்டார். அவரோடு அவருடைய பிள்ளைகள் இருவரும் கூட படுகொலை செய்யப்பட்டார்கள். அந்த படுகொலையோடு தொடர்புடைய துப்பாக்கிதாரி கைது செய்யப்பட்டார். அவர் வழங்கிய தகவலின் அடிப்படையில் பெக்கோ சமன் மற்றும் தெம்பிலி லைரு ஆகியோருக்கு இதில் தொடர்பு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டது. இந்த சந்தர்ப்பத்தில் அந்த கொலைக்கான ஆயுதங்களை சம்பத் மனம்பேரி கொண்டு சென்று கொடுத்தாரா என்ற சந்தேகம் காணப்படுகிறது. அது தொடர்பாகவும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. சம்பத் மனம்பேரி கடந்த காலங்களில் வீதியோரங்களில் அங்குமிங்குமாக திரிந்ததாகவும் பஸ்தரிப்பு நிலையங்களில் படுத்துறங்கியதாகவும் சம்பத் மனம்பேரி தெரிவித்திருந்தார். அப்படி தெரிவித்த சம்பத் மனம்பேரி நீதிமன்றத்தில் ஆஜரான போது அவருடைய கையடக்க தொலைபேசியை எடுத்துச் செல்லவில்லை. அவர் கூறியிருக்கின்றார் அந்த கையடக்க தொலைபேசி காணாமல் போயிருப்பதாக. உண்மையில் அந்த கையடக்க தொலைபேசி காணாமல் போயிருக்கிறதா அல்லது மறைத்து வைக்கப்பட்டிருக்கிறதா அல்லது சிதைத்து விடப்பட்டிருக்கிறதா என்ற சந்தேகம் காணப்படுகின்றது. சம்பத் மனம்பேரியினுடைய அந்த கையடக்க தொலைபேசி கிடைக்குமாக இருந்தால் அதிலிருந்து பல்வேறு தகவல்களை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். குறிப்பாக அவர் யாரோடு தொலைபேசியில் பேசியிருக்கின்றார், வாட்ஸ்அப் மூலமாக எவ்வாறான தகவல்கள் பரிமாறப்பட்டிருக்கின்றன, அதே போன்று அதில் இருக்கக்கூடிய காணொளிகள் போன்றவற்றை விசாரணைக்கு உட்படுத்தலாம். அதனூடாகவும் பல்வேறு தகவல்களை பெற்றுக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். அது தொடர்பாக தற்போது போலீசார் தீவிரமான விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். சம்பத் மனம்பேரி உண்மையில் வீதியோரங்களில் இருந்தாரா அல்லது பஸ் தரிப்பிடத்தில் இருந்தாரா என்ற சந்தேகம் எழுந்திருக்கின்றது. காரணம், அவர் சட்டத்தரணியூடாக ரிட் மனு தாக்கல் செய்தார். அதன் பின்னரே அவர் நீதிமன்றத்தில் ஆஜரானார். எனவே அவர் திட்டமிட்டு மறைத்து வைக்கப்பட்டிருந்தாரா, அவருக்கு ஆலோசனை வழங்கப்பட்டு அந்த ஆலோசனையின் அடிப்படையில் நீதிமன்றத்தில் ஆஜரானாரா என்ற சந்தேகம் காணப்படுகின்றது. எனவே இவரது பின்னணியில் தெற்கில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு தொடர்பு இருக்கிறதா என்ற சந்தேகம் ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக மித்தனிய பகுதியில் பெருந்தொகையான ஐஸ் போதைப் பொருள் மீட்கப்பட்டது. அதே போன்று தற்போது அந்த பகுதியில் மறைத்து வைக்கப்பட்ட ஆயுதங்கள் மீட்கப்படுகின்றன. மர்மமான முறையில் மூவர் உயிரிழந்திருக்கின்றார்கள். இப்படியான நிலையில் இந்த தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கும் இவ்வாறான குற்றச்செயல்களுக்கும் இடையில் தொடர்பு இருக்கிறதா என்ற சந்தேகம் காணப்படுகிறது. அந்த சந்தேகத்தின் அடிப்படையில் தற்போது விசாரணைகளும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இதுபோன்று இன்னும் ஏராளமான தகவல்களோடு மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.